நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமக்கு எதிரியாக இருந்து கொண்டு ஆனால் நண்பர்கள் போல் நடிக்கக்கூடிய நரி போன்ற தந்திரம் செய்யக்கூடிய அன்பர்களை நம்மிடமிருந்து சண்டை மூலமாக பிரிப்பது எவ்வாறு என்பதை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. இந்த மாந்திரீக முறையை நீங்கள் செய்து பார்த்து உங்களுடைய எதிரிகளை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கலாம். அதற்காக நாம் செய்ய வேண்டியது மிகவும் ஒரு எளிய முறைதான். இந்த முறையை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடன் இருக்கக்கூடிய துரோகிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். அது விலகுவதற்கு காரணமாக இந்த சண்டை அமையும். இதை செய்வதற்கு நமக்கு தேவையானது ஒரு சுத்தமான தண்ணீர் குடிக்கக்கூடிய காப்பர் டம்ளர். இது செய்வதற்கு காப்பர் டம்ளர் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த காப்பர் டம்ளரில் சுத்தமான தண்ணீரை, அதாவது வேறு யாரும் குடித்திராத அல்லது வீட்டில் கொண்டு வந்து வைத்து வேறொருவர் குடித்து மீதமுள்ள நீரை பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு சுத்தமான நீர் என்றால் உங்கள் வீட்டில் அடிப்பம்பில் வரக்கூடிய தண்ணீராக இருக்கலாம், அல்லது ஆற்று நீராக இருக்கலாம், அல்லது வீட்டிற்கு வரக்கூடிய குடிநீர் குழாய் இணைப்பில் இருந்து வரக்கூடிய நீராக இருக்கலாம். அந்த நீரை பிடித்து இந்த டம்ளரில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த டம்ளரில் நீர் வைத்த பிறகு வெளியில் உள்ள சுத்தமான 2 அருகம்புல் நுனிகளை மட்டும் பறித்து வந்து அந்த நீரில் போட வேண்டும். அந்த நீரில் போட்ட பிறகு உங்களுடைய உள்ளங்கையிலிருந்து ஒரு அடி தூரத்தில் இருக்குமாறு அந்த நீர் நிரம்பிய டம்ளரை வைத்துவிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் புதிதாக பறித்து வந்த தர்ப்பை புல்லை வைத்து அதனுடைய நுனியானது அந்த தண்ணீரில் படும்படி வைத்து கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்து கொண்ட பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்களுடைய இஷ்ட தேவதையையும் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர் யார் என்று தெரிந்திருக்கும் பட்சத்தில் அவர் உங்களிடம் என்ன விதமான எண்ணத்தில் பழகுகிறார், என்ன காழ்ப்புணர்ச்சி அவருடைய மனதில் உள்ளது என்பதை இந்த தண்ணீரை குடித்த பிறகு அவர் வெளிப்படுத்த வேண்டும். அவருடைய மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள் அனைத்தும் அவருடைய வாய் வார்த்தையாக எனக்கு தெரியப்பட வேண்டும் என்று உங்களுடைய தெய்வத்தை வேண்டிக் கொண்டு அந்த நீரை ஒரு 3 நிமிடம் நன்றாக உற்று நோக்கி கொண்டு இதே வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு இருங்கள். உங்களுக்கு கூடவே இருந்து குழிபறிக்கக்கூடிய நயவஞ்சக நண்பர்கள் அன்பர்கள் யாரென்று நீங்கள் சந்தேகிக்கிறீர்களோ அவரிடம் இந்த தண்ணீரை குடிக்க எடுத்து சென்று கொடுங்கள். அவர் அந்த தண்ணீரை குடிக்கும் முன்பாக அதில் போட்டுள்ள அருகம்புல் நுனிகளை எடுத்து விட வேண்டும். எடுத்துவிட்டு அந்த தண்ணீரை குடிக்க கொடுங்கள். இருந்து உங்கள் உறவுகளை பிரிப்பதற்காக கூறக்கூடிய காணொளி அல்ல. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து என்னவென்றால், உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்களுடன் பழகுங்கள். இன்றைய